MathaFurniture சொந்தங்களாத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, Thoothukudi யில் இருக்க சிப்காட். ஆக்சுவலாக அங்கே ஒரு பெரிய சிஎஃப்எஸ் கம்பெனிலேருந்து எங்களுக்கு ஒரு கால் வந்துச்சு. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நேரில் நிறைய சேர்ஸ், ரிவால்விங் சேர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணணும், ஜஸ்ட் வந்து விசிட் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம டேரெக்டாகவே அவங்க சைட்டுக்கு போய் லைக் என்னென்ன சேர்ஸ் இருக்குது, என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, ஹேண்டில் ப்ராப்ளமா, லைக் இல்லை சீட் ப்ராப்ளமா, இல்லை ஹைட்ராலிக் ஏற்றியா இருக்க முடியல அந்த ப்ராப்ளமான்னு சொல்லி ஓவரால் அனலைஸ் பண்ணோம். இண்டிவிஜுவல் சேர் வைஸ் நிறைய மாடல், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே நாங்கள் அனலைஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி உங்களுக்கு வீல் உடஞ்சிருக்கு, வீல் பேஸ் உடஞ்சிருக்கு, ஹைட் ஏற்றி இறக்க முடியல கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அது போக சீட்டுமே நிறைய இடத்துல டேமேஜாக இருந்துச்சு. ஸோ இது போக நிறைய சேர்ஸ் வந்து அப்ஸ்டேர்லேயுமே நிறைய ஒதுக்கி போட்டிருந்தாங்க, ஒரு மாதிரி ஆன மாதிரி சேர்ஸ். ஸோ அதுலேயுமே நம்ம ஃபுல்லாக செக் பண்ணி தரவாக ஒரு எஸ்டிமேட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஸோ எஸ்டிமேட் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு நாளைக்கு கூப்பிடணும்னு சொன்னாங்க. பட் இமீடியட்டாக சேம் டேயே நம்மளோட கொட்டேஷன் நம்ம ரேட்டை பார்த்து லைக் அவங்களே இமீடியட்டாக கூப்பிட்டாங்க. ஸோ அதுவுமே சேம் டேட் நம்ம போனோம். போய் இருக்கிற சேர்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை பண்ணிவிட்டு, ஸோ அகைன் நினச்சிக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு 10 சேர்ஸ் வந்து ஹை குவாலிட்டியில் சேர்ஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ அதே 10 சேர்ஸும் சப்ளை பண்ணிட்டு அங்கே இருக்கிற நம்ம 30+ சேர்ஸும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டோம். இன்னொரு பாயிண்ட்டும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா சிஎஃப்எஸ்ல எங்களுக்கு 24 ஹவர்ஸ் ப்ராசஸ் இருக்கும். ஸோ வந்து எங்களுக்கு ஹெவி டியூட்டி உழைக்கிற மாதிரி சேர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு lumbar support, handle adjustment, seat adjustment எல்லாத்தையும் உள்ள ஆப்ஷன் உள்ள ஒரு சேர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணோம். ஆஃபீஸ்லேருந்து அவங்களும் அக்ரி பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம அதுக்குள்ளே ஒரு 10 சேர் நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம். கஸ்டமர் நம்மள்ட்ட வாங்க நினச்ச ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட சர்வீஸ் சப்போர்ட் இருக்குது. அது போக நம்ம ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி கொடுத்துருக்கோம். ஸோ எனி டைம் நம்ம சர்வீஸ் அவைலபிலிட்டி ஸ்பேர் அனுப்பி கொடுப்போம். ஸோ அதனால் அவங்க பயப்படாமல் எங்கள்கிட்ட நாங்கள் உங்கள்கிட்ட சேர் வாங்கிக்கிறோம், குவாலிட்டி வைஸும் ப்ரைஸ் வைஸும் ரீசனபிளாக இருக்குன்னு சொல்லி நம்மள்ட்டே ஆர்டர்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸில் லைக் உங்கள் காலேஜோ ஸ்கூலோ லைக் எங்கே உங்களுக்கு சேர்ஸ் கம்ப்ளைண்ட் இருந்தாலோ சேர்ஸ் நியூ நீட் இருந்தாலோ நீங்கள் மறக்காமல் கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.